வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar, துபாய் அபுதாபியிலிருந்து. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுர்மாவட்டம்.காட்டுப்பள்ளி பகுதியில் கப்பல் கட்டும் ஒரு தொழிற்சாலையில் வட மாநிலத்தவர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு தங்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு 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 பொது ஒரு இடத்துல பில்டிங் மாதிரி கட்டி அதில் அவங்கள தங்க வச்சுருக்காங்க. அவங்க தங்கியிருந்த இடத்துல ஒரு 33 வயசு தக்க ஒருத்தர் மாடியிலேருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டார். இறந்து போன உடனே அந்த நிர்வாகத்துக்கிட்ட அந்த வட மாநிலத்தவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி இந்த மாதிரி இவ்வளவு அமௌண்ட்டு கொடுங்க பணம் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க போல். இவங்க என்ன, அந்த நிறுவனத்துக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெரிய பிரச்சனை ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு காவல்துறைக்கு தகவலை சொல்லி காவல்துறை வந்திருக்காங்க. பேச்சுவார்த்தை நடத்தி சுகமாக முடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்காரங்களை பார்த்த உடனே கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு போலீஸ் மேலே கல்லை வச்சு தாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 பேருக்கு மேலே காவல்துறை வந்து காயப்பட்டிருக்காங்க. அப்போ வட மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு பிழைக்க வந்தால் பிழைப்பை பார்க்கணுமா, இல்லை காவல்துறையை அடிக்கணுமா? ஒருத்தர் இறந்து போயிட்டார். இறந்து போனவருக்கு என்ன நியாயமோ அந்த நியாயத்தை கேட்கலாம். காவல்துறையை அடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பாருங்கள். நம்ம பல முறை சொல்கிறோம், வட மாநிலத்திற்கு வந்து இங்கேருந்து வேலை பார்க்கட்டும், சம்பாதிக்கட்டும், வேணாம்னு சொல்லலாம். ஆனால் வட மாநிலத்திலேருந்து இங்கே வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெர்மிட் கொடுங்க. யூபி, பீகார், எந்த மாநிலத்திலிருந்து வந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பெர்மிட் கொடுங்க. இந்த இந்த ஊர்லேருந்தே இவங்க வர்றாங்க, இத்தனை நாள் இங்கே தங்குவாங்க, தங்கிட்டு வேலை பார்த்துட்டு போவாங்க. அவங்களுக்கு ஓட்டு ஐடி கொடுக்கவே கூடாது, ரேஷன் கார்டு கொடுக்கவே கூடாது, கொடுக்கக்கூடாது. கொடுத்தா ஆபத்து தமிழ்நாட்டுக்கு தான், தமிழ்நாட்டு மக்களுக்கும் தான். ஏன்னா நம்ம பல முறை நம்ம பேசுகிறோம், இந்த மாதிரி நிகழ்வுகள் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்குங்க. மக்களே, அரசே விழித்து கொள்ள மாட்டேங்குதே. இப்போ சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி அப்படி தான் திருப்பூர் பகுதிகளில் ஒரு விசேஷமான நாளில் சரக்கை போட்டு வந்து தகராறு பண்ணியிருக்காங்க. வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்த போலீஸ்காரரை துரத்தி துரத்தி அடித்தாங்க. அப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு செய்தி வந்து வட மாநிலங்களில் போயிடுச்சுன்னா, வட மாநிலத்தில் என்ன போடுறாங்க, நம்ம ஊருக்காரர்களை இங்கே தமிழ்நாட்டில் அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே மோடி வரைக்கும் போயிடுது நியூஸ். உடனே மோடி என்ன பண்ணுறாரு, ஹிந்திக்காரர்களை சப்போர்ட் பண்ணி பேசிடுறாரு. அப்போ புழைக்க வந்தவங்க புழப்பு வேலையை தான் பார்க்கணும். இங்கே இருக்க காவல்துறையை அடிக்கிறதோ அசம்பாவிதம் பண்ணுறதோ என்ன ஒரு நியாயம்? அரசியல்வாதிகள்லாம் பணம் எப்படி சம்பாதிக்கலாம்னு யோசிக்கிறாங்களே ஒழிய தமிழ்நாட்டு மக்களுக்கு காப்பாற்றணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை கொடுக்கணும். ஏன் இத்தனை காலமாக வட மாநிலத்துக்காரன் வந்து இங்கே வேலை பார்த்தானா தமிழ்நாட்டில்? ஏன் இதுக்கு முன்னாடி வேலையை பார்க்கலையா? கொத்தனார் வேலையிலேருந்து, ஆசாரி வேலையிலேருந்து, நெல் நாற்று நடுறதுலேருந்து, செங்கச்சூளையில் வேலை பார்க்குறதுலேருந்து எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் தானே வேலை பார்த்தாங்க. ஏன் இப்போ அவங்களால வேலை பார்க்க முடியல? ஏன்னா இந்த திராவிட கட்சிகள் இருக்கிற ஆம்பளையிலும் சரி பொம்பளையிலும் சரி பூராத்தையும் குடிக்க வச்சு குடிக்க அடிமையாக்கி வச்சுட்டாங்க. இப்போ அவனால் வேலையே பார்க்க முடியல, வேலையே பார்க்க முடியல. அதே மாதிரி வேலை பார்க்குற மட்டும் பத்தல பிரச்சனை, இப்போ பிள்ளையும் பெற்றுக்கிற முடியாது. ஏன்னா ஆணும் விந்தணுவே அவன்கிட்ட இல்லை. பூரா சரக்கை குடிச்சு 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 பூரா விந்து ஃபுல்லாக தீர்த்து போச்சு. இனிமேல் வட மாநிலத்துக்காரன் தான் இங்கே வந்து தமிழ்நாட்டு பெண்களை கட்டி பிள்ளையும் பெற்று கொடுப்பான். அதே நடக்க போகுது, கண்டிப்பாக நடக்கும். இதில் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, இப்போ தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. எங்கேயாச்சும் போலீஸாரை வந்து கல் ஒட்டி எரிஞ்சிருக்காங்களா, தாக்கியிருக்காங்களா? போலீஸார் தான் குண்டு கட்டாக அடித்து பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க மக்களை. ஆனால் வட மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பிழைக்க வந்தால் ஒருத்தர் இறந்து போயிட்டார், அது நம்ம வந்து நியாயப்படுத்தி பேசலை. ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அதுக்கு உண்டான நியாயமான கோரிக்கைகளை வச்சு அதை பெற்று தரணும் அந்த குடும்பத்துக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் காவல்துறையை கல்லை கொண்டு எரிஞ்சு கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட காவல்துறையர்கள் காயம்பட்டிருக்காங்களே, இது யார் பேர் சொல்லுவா? என்னங்க இது? சட்டம் ஒழுங்கு எப்படிங்க இருக்குது தமிழ்நாட்டில்? சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வட மாநிலத்துக்காரர்களுக்கு ஆதரவாகத்தான் இவர் செயல்படுத்திக்கிட்டே இருக்கார். ஏற்கனவே ஒரு வாட்டி அப்படித்தான் பிரச்சனை நடந்தப்ப வட மாநிலத்துக்காரங்க இங்கே நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி இங்கேருந்து அங்கே போய் பேசுகிறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு பாதுகாப்புக்கு என்ன பேசுகிறாங்கன்னா எதுவும் பேச மாட்டாங்க. மக்களே, இளைஞர்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. வட மாநிலத்துக்காரங்க வந்து வேலை பார்க்கறதுல ஒரு பிரச்சனை இல்லைங்க, வரட்டும், வேலை பார்க்கணும், சம்பாரிச்சு போட்டுங்க. ஆனால் அவங்க எங்கேருந்து வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு பெர்மிட் ஒன்று வாங்க கொடுக்கணும், தமிழ்நாடு அரசு கொடுக்கணும். பெர்மிட்டோட உள்ளே வரணும். அவங்க 6 மாதம் வேலை பார்க்குறானா, ஒரு வருஷம் வேலை பார்க்குறானா, வேலை பார்த்துட்டு போகட்டும், வேணான்னு சொல்லலை. ஆனால் இந்த பெர்மிட்டோடு வந்தால் அவன் இந்த எங்கேருந்து வர்றான், என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான் அப்படின்றத கண்டிப்பாக கண்டுபிடிச்சி சீக்கிரமாக அவனை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு வழிவகை பண்ணும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிள்ளை கூட்டி கொண்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி ரொம்ப தொந்தரவு பண்ணி எங்கெங்கேயோ போய் போய் பிடிச்சி வந்தாங்க. அந்த பயலை பிடிச்சி வந்தாங்களா? அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இப்போ நான்லாம் ஃபாரினில் தாங்க இருக்கேன், ஃபாரினில் வேலை பார்க்குறேன். இங்கே கடுமையான சட்டங்கள் இருக்குங்க. துபாயில் நாங்கள் இருக்கோம்டா வேலை உண்டு, ரூம் உண்டு, அப்படித்தான். இங்கே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதோ போராட்டம் பண்ணுறதோ இந்த மாதிரி அடித்தடி சண்டையெல்லாம் பண்ணவே முடியாது. 2 வருஷம் விசா முடிஞ்சா, விசா முடிஞ்சோன்னா அனுப்பி விசா மறு விசா அடிக்கலைன்னா ஊருக்கு அனுப்பி விட்ருவாங்க. அந்த மாதிரி ஒரு பெர்மிஷன் இருக்குது. பெர்மிஷன் இல்லாமல் விசா இல்லாமல் இங்கே இருக்க முடியாது. ஏன் தமிழ்நாட்டுக்கு வரும்போது வேறு மாநிலத்துக்காரங்க வரும்போது அவங்களுக்கு ஒரு பெர்மிட்டை கொடுங்க, தமிழ்நாடு அரசு பெர்மிட்டை கொடுங்க. வட மாநிலத்திலிருந்து இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு பெர்மிட்டோட தான் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லுங்கள். பெரும் பெரும் முதலாளிகள் பணத்தை சம்பாதிக்கிறது மிச்சப்படுத்துறதுக்காக அதிகமான வட மாநிலத்துக்கு கூட்டியாந்து இங்கே வேலை பார்க்குறாங்க.
அவங்க சுய லாபத்துக்காக. தமிழ்நாடு இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு மிக மிக மோசமான நிலைமைக்கு போகும். மக்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இனிமேல் வட மாநிலத்துக்காரர்களுக்கு ஆதரவாக எந்த ஒரு கட்சியும் ஓட்டு கேட்டு வந்தால் அவர்களுக்கு ஓட்டே போடாதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், தமிழ்நாடு மக்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சின்னு வச்சுங்களேன், உண்மையிலேயே வட மாநிலத்துக்காரருக்கு சிறுக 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 வட மாநிலத்துக்கு அனுப்பி விட்டுறணும். அதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா மோசமான நிலைமைக்கு கொண்டு விட்டுருவாங்க. மக்களை சிந்திச்சு பாருங்கள். நம்ம யாருக்கும் வந்து தொழிலாளிகளுக்கு விரோதியாக பேசுகிறதே கிடையாது. நியாயமான கோரிக்கைகளை பேசுனா நம்மளும் நியாயமாக பேசுவோம். ஆனால் இது வந்து ரொம்ப அநியாயம், அநியாயமுங்க அதெல்லாம். ஒரு காவல்துறையை கல்லெறிஞ்சு தாக்குறான்னா அவன் என்ன தைரியத்தில் பார்க்குறான்? பேச்சுவார்த்தைக்கு தானே வர்றாங்க. காவல்துறை வந்து உங்களை வந்து ஏதாவது தவறாக பேசி ஏதாவது சண்டை போடுறாங்களா? எதுவுமே பேசலை. சமாதானம் பேச வர்றவங்களை ஏன் எரிகிற, ஏன் தாக்குற? உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுக்குறது? சிந்திச்சு பாருங்கள் மக்களே. நன்றி.